ஜீதட்டா
வேற
வேற அந்த மைனரை பார்த்தா சந்தேகத்துக்குரிய ஆளா தோணல. வா, ஃபாலோ பண்ணுவோம். சிங்கி, இந்த மைனரை ஃபாலோ பண்ணா நமக்கு துப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சிங்கா,
Follow me.
S following.
நல்லா இருக்கு. எவ்வளவு விலை?
2000ங்க.
ஐயோ, 1500 தான் இருக்கு. சரி, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
இது வரைக்கும் ரோட்ல தான் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப வீட்டுக்குள்ளே போய் சைட் அடிக்க போறான். விடக்கூடாது.
ஆமா, சரியான கேஸ் மாட்டிக்கிச்சு. Follow me.
Madam, இந்த பொம்மையை நீங்க லைக் பண்ணதா பார்த்தேன், அதான் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க.
Don't take. காதலுங்கிற பேர்ல கரடி விடுறான், அதை வாங்காதீங்க.
என்ன இங்க வந்து கத்திக்கிட்டு? ஆமா, யார் நீங்க?
கரடி இந்த நாட்டுல எங்கெங்க அநியாயங்கள் நடக்குதோ அங்கே எல்லாம் தட்டி கேட்க நாங்கள் வருவோம். ஐ ஆம் துப்பறியும் சிங்கம் 555.
அது சிகரெட் பேராச்சே,
என்ன கேட்டு அந்த சிகரெட்டுக்கே பேர் வச்சாங்க.
I am Thuppariyam Singh 444. கமிஷனரை கொன்னானே அந்த கொலகாரனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
அதுக்காக என் பின்னாடி ஏன் சுத்துறீங்க?
பாயிண்ட் நம்பர் 1, கொலை குற்றவாளிகளுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு. பொம்பளைகளுக்கு பின்னாலே அலைவாங்க. இது ஆராய்ச்சியில கண்டுபிடித்த உண்மை.
பாயிண்ட் நம்பர் 2, இந்த மைனர் கடந்த 35 நிமிஷமா உங்களுக்கு தெரியாம உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கார்.
பாயிண்ட் நம்பர் 3, நீங்க வாங்க வேண்டிய கரடி பொம்மைய இவர் வாங்கி உங்ககிட்ட கொடுத்து ஐஸ் வைக்கிறாரு.
சோ இந்த 3 பாயிண்டையும் ஜாயிண்ட் போட்டு பார்க்கும்போது என்ன தெரியுது?
ஜாயிண்ட் ஆயிருச்சுன்னு தெரியுது
இவர் தான் குற்றவாளின்னு தெரியுது.
மேடம். அது மட்டும் இல்ல, இவருடைய அடுத்த திட்டம் என்ன தெரியுமா? இந்த பொம்மையை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்களை பார்த்து ஒரு மாதிரியா சிரிப்பாரு. இது நம்ம சிரிப்பாச்சே, சரி வச்சுக்கிட்டோம்.
சிரிக்கிறா,
மேடம், இதுதான் சாக்குன்னு உங்க தோல்ல கை போடுவான்.
கைய போட்டுட்டான்,
ஏமாந்தா உங்களை கட்டியும் பிடிப்பான்.
கட்டியும் முடிச்சுட்டான்.
ஐயோ, கொஞ்சம் அசந்தீங்க உங்களுக்கு கிஸ்ஸும் கொடுப்பான்.
எப்படி இந்த துப்பறியும் சிங்கத்தின் கணக்கு? தங்கப்பதக்கம் நமக்கு தான். வா ஸ்டேஷனுக்கு, வா ஸ்டேஷனுக்கு.
நீங்க வாங்க உள்ள, நீங்க வாங்க உள்ள.
என்னம்மா யாரோ ஒருத்தர் உள்ள கூப்பிடுற, அதுக்குள்ள மயங்கிட்டியா?
பொண்டாட்டி புருஷன் கிட்ட மயங்காம வேற யார்கிட்ட மயங்குவா?
ஓ my காட்,
பொண்டாட்டி புருஷனா? என்ன சொல்றாங்க?
ஒரே குழப்பமா இருக்க.
நான் இவருக்கு பொண்டாட்டி.
என்ன சொல்றீங்க?
நான் இவ புருஷன்,
நீங்க அவங்களுக்கு புருஷன்னா உங்களுக்கு அவங்க என்ன வேணும்?
நாத்தனார் வேணும்.
This is correct.
யோ பொண்டாட்டிங்கிறல்ல பயா.
ஆனா ஒரு பாயிண்ட் இடிக்குது.
எங்க இடிக்குது?
இங்க இடிக்குது. சுமாரு யாராவது பொண்டாட்டிய புருஷன் ரோட்ல வச்சு சைட் அடிப்பானா? எங்க புருஷன் பாத்தியா?
இங்க பிடிக்காதீங்க.
என்ன சொல்றீங்க?
இந்த பாரியா, பொண்டாட்டிய வீட்டுல சைட் அடிக்கிறத விட ரோட்ல சைட் அடிக்கிறதுல மஜாவே இருக்கு. பயா. எப்படி நம்ம பாயிண்ட்?
ரேகா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, நீ மட்டும் தனியா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, ஐஜி இந்த கேஸ் முடியற வரைக்கும் என்ன இங்கேயே தங்க சொல்லிட்டாரு. அதான் எங்கே தங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சீதா, உனக்கு ஏதாவது நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் தெரியுமா?
அடிச்சனா பல்லெல்லாம் கொட்டிடும். ஏண்டி, கப்பல் மாதிரி இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, உனக்கு லேடிஸ் ஹாஸ்டல் வேணுமா?
அது இல்ல, என்னால உங்களுக்கு எதுக்கு தொந்தரவு?
நீ இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறதா எங்களுக்கு தொந்தரவா இருக்கு. ஏண்டி, நம்ம பழகுனதெல்லாம் மறந்துட்டியா? இத பாரு, நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்ல.
நானும் சாப்பிட மாட்டேன். சீதா, நான் இங்க தங்கணும்னு இந்த குழந்தை கூட நினைக்குது. உன் வீட்டுக்காரரை பத்தியா? சரியான சாப்பாட்டு ராம. நான் இங்க தங்குறது இவருக்கு பிடிக்கல போல இருக்கே.
ஆமா, எனக்கு பிடிக்கலதான்.
ஏன் பிடிக்கல? நாங்க ரெண்டு பேரும் 50-50.
50-50யோ 60-60யோ. இந்த பார், நான் ஒரு வயசு பையன், இவ ஒரு கன்னி பொண்ணு. ஆளு வேற ஓட்ட சட்டமா இருக்கா, நீ வேற அப்பப்ப உடம்பு சரியில்லைன்னு படுக்கல திரும்பி திரும்பி படுத்துக்கிற. சும்மா கிடக்கிற சங்கு ஊதி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ கசமுசா ஆகி என் கற்பு பறி போய் நீ கண்ணீர் வடிக்கணுமா சொல்லு?
கசமுசவா அப்படின்னா என்ன?
இதை விட விளக்கமா எப்படி சொல்றது? ஆட பாரு, செக்ஸியா இருக்கா, பார்வையே சரியில்லை. கோவாவிலேயே நான் மடக்கலாம் ட்ரை பண்ணா நடக்கல, இங்கேயே செட்டப் ஆகி நம்மள பிடிச்சிடான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆள பாரு,
கருப்பா இருந்தாலும் களையா
நல்ல நாட்டுக்கட்ட மாதிரி வாட்ட சட்டமா இருக்காரு.
எந்த பொண்ணுக்கு தான் ஆசை வராது. அத ட்ரை பண்ண.
பாத்தியா சீதா, பார்வதா செக்ஸியா இருக்குன்னா பேச்சு செக்ஸியா இருக்கு. இவ எங்க தங்குனா நீ மோசம் போயிருவ.
மோசம் போனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி.
புரியுதா? 50-50. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும்.
அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா?
கண்டிப்பா கொடுப்பேன்.
வார்த்தை தவற மாட்டேயே.
நெவர், தவற மாட்டேன்.
சீதா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை. சீதா, ஒரு கை சோரடு. ஆ ஆ
ஆ ஆ.
சீதா, சிக்கனை கண்டுபிடிச்சு பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடு.
சீதா வேணாம், சீதா சீதா வேண்டாம்,
சீதா,
ப்ளீஸ்.
வசதி எப்படி? இத குடுக்க முடியுமா? என்னது கையெல்லாம் எத்தனை?
மொத்தம் கொடுக்கலான்னு தான்.
ஐயோ,
ஏய்
ஐயோ பயந்தாங்கோலி.
ஆமா, உன் குழந்தை தலை இன்னும் மாறவே இல்லையேடி.
ஆண்டி நல்ல ஆண்டி,
அப்படியா?
ரொம்ப பிடிக்கும்.
இனிமே இந்த ஆண்டி எப்போ உன் கூட தான் இருப்பாங்க.
ஓகே.
சாப்பிடலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ, அது தொடக்கூடாது. ஒரே ஒரு வாய் கொண்டல அம்மல.
என்னது பாத்ரூம்ல சோப்பு இல்லையே? சீதா, பாத்ரூம்ல சோப்பு இல்ல, சோப்பு வேண்டாம்.
ரேகா, செல்ஃபில சோப்பு இருக்கும், போய் எடுத்துக்கிடுமா?
சோப்பு எடுத்துட்டு வரட்டும், உள்ள இழுத்து போட்டு ஒரு கஜா மஜாத்தா.
என்னடி, என்னாச்சு? என்னாச்சு சொல்லு, சொல்லுடி, என்னாச்சு?
அவரே கேளு என்ன பண்ணாருன்னு.
என்னங்க வெளியே வாங்க.
சீதா, உன் முட்டைக்கண்ணை போட்டு அப்படி உருட்டி உருட்டி பார்க்காத. நான் மனசால கூட எந்த தப்பும் பண்ணல. நீயும் நினைச்சுதான் அவ கையை பிடிச்சி உள்ள இழுத்துட்ட, அவ்வளவுதான்.
இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கணும், அவகிட்டயா?
அவளை யார் சோப்பு கொண்டு வந்து கொடுக்க சொன்னது? உங்ககிட்ட தானே கேட்டேன்.
நான் குழந்தைக்கு டிஃபன் கொடுத்துட்டு இருந்தேன், அதனால அவகிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். இது தப்பா?
சரி, சோப்பு கொடுக்கும் போதாவது நான் தான் ரேக்கான்னு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல.
அவளுக்கு என்ன தெரியும் நீங்க லோடுக்குன்னு கையை பிடிச்சி இழுப்பீங்கன்னு?
என்ன நீ நான் தான் தப்பு பண்ண மாதிரி அவளுக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்க?
பின்ன என்னவா? ஏய் சொல்லுடி, என்ன நடந்தது? சும்மா இருந்துக்க மாட்டாரே இந்த மன்மத.
இல்ல, கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
சிக்குன்னு கட்டி பிடிச்சு பச்சக்குன்னு முத்த கொடுத்துருப்பாரு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதுக்குள்ள நான் ஓடி வந்துட்டேன்.
பாத்தியா, அவளே ஒத்துக்கிட்டா நான் ஒண்ணும் பண்ணலன்னு. நீயும் நினைச்சுதான் முத்தம் கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் மூஞ்ச பார்த்ததான் ஷாக் ஆயிருச்சு. உன் மூஞ்சிதான் அழகான மூஞ்சியாச்சே.
அப்ப ஏன் மூஞ்சி?
காய்கறி கடைக்காரர்ட்ட போய் கேளுமா.
உண்மையாவே நான் தான் நினைச்சு கையை பிடிச்சு இழுத்தீங்களா, இல்ல வேற ஏதாவது பிளான்ல?
போச்சுடா, எனக்கு முன்னமே தெரியும் இப்படி சந்தேகம்லாம் வரும்னு.
நிறுத்துங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு சாமி வேற ஆடுறீங்களா? சாமி சும்மா இருங்க.
சீதா, எனக்கு கூட பயமா தான் இருக்கு. இன்னைக்கு நீன்னு நினைச்சு கையை பிடிச்சி இழுத்தாரு, நாளைக்கு.
சும்மா இரு.
ஆமா சீதா, எனக்கு நல்லதா படல. எதுக்கு வம்பு? அவளை கொண்டு போய் லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்த்துரு.
ஐயோ என்னங்க இது, இந்த சின்ன விஷயத்தை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு? உங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். போதுமா? போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, போங்க.
சீதா, சோப்பு கொண்டா.
ஐயோ, சோப்பு கீப்பெல்லாம் எடுத்துட்டு போயிடாத. உன் வீட்டுக்காரர் புடி இருக்கே, பயங்கரமான புடி. ஆமா, எப்படி சமாளிக்கிற?
அவளுக்கு 2 வருஷமா பழக்கம் இருக்கு, நீ தான் புதுசு.
ஐயோ
ஐயோ,
என்னடி பாத்ரூம் கசமசா இப்ப பெட்ரூம் வரைக்கும் வந்துருச்சா?
எல்லாம் உன்னாலதான். உன்னோட பெட்ரூம்ல நீ படுக்கிற படுக்கையில இன்னொரு பொண்ணை படுக்க வைக்கலாமா? நீ ஒரு மடச்சி.
நான் ஒண்ணு மடச்சி இல்ல, உங்களுக்கு சூடா வடிச்சு கொட்டுமே தான் கிச்சன்ல இருந்தேன். இவன் என்னடானா குழந்தைய தூங்க வச்சுட்டு இங்கேயே தூங்கிட்டா. அதுக்காக வந்தது வராதுமா லுங்கிய கட்டிக்கிட்டு இப்படியே நடந்துக்கிறது?
நான் எப்பவும் போலதான் லுங்கிய கட்டிக்கிட்டு, அது மட்டும் தான் மாறி போச்சு.
யார்கிட்ட?
ஆனா ஒண்ணும் நடக்கல.
சீதா, உன் புருஷன் வெளியில தான் காவலன், வீட்டுக்குள்ள கோவலன்.
ஏய், கோவலம் கிவலம் சொல்லி குடும்பத்துல சிக்கல் ஏற்படுத்தாத. முடிய பாரு, திருவிழாவுல காணாம போன மாதிரி. சீதா படுத்திருந்தது நீதான் நினைச்சு.
சோ இந்த ஐஸ் எல்லாம் வேணாம். நானும் தான் பாக்குறேன். நான் தான் நினைச்சு பாத்ரூம்ல கசமசா, நான் தான் நினைச்சு பெட்ரூம்லயும் கசமசா.
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கும் அந்த பொண்ணு மேல ஏதாவது கண்ணா?
சீச்சி சீதா, உன் பர்சனாலிட்டி என்ன? அவ ஜனக் ஜனக் பாயல் பஜே.
இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்டா நடந்தது. That's all.
அது சீதா, ஒரு தடவை நடந்தா அது ஆக்சிடென்ட், அடிக்கடி நடந்தா அது ஆக்சிடென்ட் இல்ல இன்சிடென்ட்.
ஏய் 50, உன்னை ஏன் சீதா பெட்ரூம்ல வந்து படுக்க சொன்னது?
படுத்தா படுத்திருக்கிறது பொண்டாட்டியா இல்ல பக்கத்து வீட்டுக்காரியான்னு தெரிஞ்சுக்காம கை போடுறதா?
நான் என்ன பண்றது? கை போடும்போது சீதா இடுப்புமா இருந்தது, நீ வேற மூஞ்சிய மூடி படுத்துக்கிட்ட.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன?
உங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு சீதா உள்ள வர்றதுக்கு முன்னாடி ரூம் அலங்காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு உங்க மாமியார் உள்ள வந்தாங்களா? உடனே லைட் ஆஃப் பண்ணிட்டு மாமியார கட்டி பிடிச்ச ஆளாச்சே.
ஐயோ, மானமெல்லாம் போதே. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
நான் தாங்க சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்களா? ஒரு தண்டரை வாங்கி தரேன், ஊரு ஊரா போய் அடிச்சுட்டு வந்துருங்க. மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான், மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான்.
நான் உண்மையை தானே சொன்னேன், உங்களுக்கே இவ்வளவு கோவம் வருது? ஆமா, ஆக்சுவலா என்ன நடந்தது?
ஐயோ, நீ என்ன ரகசியமா கேக்குற? சும்மா இடுப்புலதான் கைய போட்டேன்.
உங்க கை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாதா?
இத பாரு, சீரியஸா சொல்றேன், இப்படி எல்லாம் நடக்கும் தான் நான் அன்னைக்கே சொன்னேன். இன்னும் இந்த ஜென்மத்தை வீட்டுக்குள்ள வச்சிருந்த அப்புறம் ஏடா கூடமாகி உனக்கு நீயே சக்கலத்தை தேடிக்குவ.
அப்பாடா, தொல்லை விட்டுட்டு நான் நிம்மதியா இருப்பேன். இந்த மொரட்டு மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. அப்பா.
தேவையில்லாத வெளியே போங்க, ப்ளீஸ் கெட் அவுட். எங்களுக்குள்ள விவகாரம் இருக்கு.